இந்த சணல் பை தொழிலை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் கேள்வி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் நீங்கள் ஒரு லிஸ்ட் ஒன்று போடுங்க. அது எல்லாத்த பற்றியும் நம்ம பேசலாம். மக்களுக்கு வணக்கம். மறுபடியும் இந்த மே மாதம் ஒரு 3 நாள் சணல் பை நேரடி பயிற்சி வகுப்பு நம்ம Coimbatore இல் கவுண்டம்பாளையத்தில் நடக்க போகுது. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25, 26, 27 சனி ஞாயிறு திங்கள் இந்த 3 நாளும் நடக்க போகுது. எப்போவுமே உங்களுக்கு என்ன நம்ம கொடுக்குறோமோ அதை விட இந்த வாட்டி ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்கலான்னு இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் வந்து ஒரு 10 சணல் பை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இது இல்லாமல் இந்த வாட்டி ஒரு கேள்வி பதில் செஷன் ஒன்று வச்சுக்கலான்னு இருக்கோம். இது நேரடியாக உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அதை நீங்கள் கேட்கலாம். அதுக்கு அந்த கேள்வியை பற்றி அந்த விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதை பற்றி ஒரு தெளிவு அடையலாம். அதுக்கு இந்த 3 நாள் சணல் பை பயிற்சி வகுப்பு ரொம்ப உபயோகமாக இருக்க போகுது. சனி ஞாயிறு திங்கள் 3 நாளுமே பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு மட்டும்தான் நம்மளால் பயிற்சி கொடுக்க முடியும். இதுக்கு எப்பவும் போல் இதுக்கு ஒரு கட்டணம் ஒன்று இருக்க போது இந்த 3 நாள் பயிற்சிக்கு தேவையான மூலப்பொருட்களை நம்மளே கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வரும்போது ஒரு நோட்டு பென் மட்டும் கொண்டு வந்தால் போதும். முடிஞ்சால் ஒரு கத்திரிக்கோல் கொண்டு வாங்க, அது போதுமானதாக இருக்கும். ஸ்க்ரீன் பிரிண்டிங், அதாவது இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா சணல் பை இருக்குது அப்படின்னா சணல் பை மேலே வந்து ஒரு பிரிண்டிங் ஒன்று பண்ணுவாங்க. மணமகன் மணமக்கள், திருமண தாம்பூலம், வருகைக்கு நன்றி நான் நல்வரவு அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. நம்ம ட்ரைனிங்கில் உங்களுக்கு அது கிடைக்காது. அதை மட்டும் நீங்கள் வெளியில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ ஆனால் ஸ்க்ரீன் பிரிண்டிங் எங்கே கற்றுக்கலாம், இல்லை அது எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிற சஜஷன் கைடன்ஸ் மட்டும் என்னால் கொடுக்க முடியும். மற்றபடி இந்த சணல் பை தொழிலில் A to Z எதாக இருந்தாலும் நீங்கள் அந்த செஷனில் என்கிட்ட கேட்கலாம். அது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணலாம். அது தெளிவான ஒரு ஆன்சரை அங்கே நம்ம காண முடியும். சரியா? இது நான் கொடுக்குற ஒரு ப்ராமிஸ். ரொம்ப நன்றி, வணக்கம்.